ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எண்பதாவது பாடல் திருவடியின் பெருமையை உணர வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கவடுற்ற சித்தர் ஷட் சமய பிரமத்தர் நல் கடவுள் பிரதிஷ்டை பலவாக கருதிப்பெயர் குறித்து ஒரு வர்க்கம் இட்டிட கருவில் புக புகந்து உழல்வானே. சவடிக்கீழை சினை கிருகை சரிக்கு மிக் சரபாணிக்கும் என பொருள் தேடி சகலத்தும் ஒட்டை பட்டயல் பட்டு நிற்கும் நீ சரண பிரசித்தி சற்றுணராரோ. குவடெட்டும் மட்டு நெட்டு வரித்தனத்தீனை குமரக்கலக்கி விக்ரமசூரன் குடலை பூயத்தில் எட்டுடலை சரித்துருத்தி உதிரத்தில் குளித்து எழும்பேலா. சுவடுற்ற அற்புத கவலை பூணத்தினில் துவலை சிமிழ்த்து நிற்பவள் நாண தொழுதெற்று முத்த பொன் புரிசை செருத்த நீ சுருதித்த கவி பெருமாளே. சகலத்தும் ஒட்டை பட்டயல் பட்டு நிற்கும் நீ சரண பிரசித்தி சற்றுணராரோ. தொழுதெத்து முத்த பொன் புரிசை செருத்த நீ சுருதித்த கவி பெருமாளே. சுருதித்த கவி பெருமாளே. சுருதித்த கவி பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். எட்டு மலைகள் அதிர, கடல்கள் கலங்க, பலம் நிறைந்த சூரபன்மனுடைய குடலை மாலையாக தரித்து உடலை பிரித்து உதிரத்தில் குளித்து எழுந்த வேலாயுதத்தை உடையவரே, வள்ளியம்மை திருவடிகளில் பதிந்த அற்புதமான உதிர்ந்த உதிரி பூக்களை மாலையாக தொடுத்து நின்ற வள்ளி பிராட்டி வெட்கப்படும்படி அவரை தொழுது புகழ்ந்து கூறிய அனாதிமல முத்தரே, அழகிய மதில் சூழ்ந்த திருத்தணிகை மலையின் மீது எழுந்தருளியுள்ள தமிழ் வேதத்தை தந்தருளிய பெருமை மிக்கவரே, உண்மையை மறைத்து வைக்கின்ற சித்தர்களும் ஆறு சமயங்களை மேற்கொண்டு வாதம் செய்யும் வெறி கொண்டவர்களும் சிறந்த கடவுள் உருவத்தை பல பல வகையில் நிறுத்தி யோசித்து நியமித்து பேர் குறிப்பிட்டு உருவ அமைப்பு ஏற்படுத்தி துன்பக்கடலான பிறவி கருக்குழியில் புகுவதற்கு பிரிவினை உணர்ச்சியில் ஏன் உழல்கின்றனர்?
அணிகலன்கள், முத்திரை மோதிரங்கள், வளையல்கள், ஆபரணங்கள், பணம் என்று மக்கள் பாடுபட்டு தேடி அலைகின்ற மிருகங்களாய் உமது ஒன்றுபட்ட உமது திருவடியை புகழ சிறிதும் அறிய மாட்டார்களோ? கருவினில் புகுவதற்கு காரணமாகிய பிரிவினை கொள்கையை கொண்டு இப்படி உழல்கின்றார்களே என்று சுவாமிகள் பரிதாபமாக பார்த்து பாடுகிறார். இறைவன் எல்லா பொருள்களிலும் ஒன்றுபட்டு இருக்கிறான். சுகதுக்கத்திற்கு வேறுபட்டும் இருக்கிறார். ஒன்றாகி உடனாகி வேறாகி நிற்பவர் இறைவர். ஒரு நாடகத்தில் விளக்கு எரிகின்றது. நாடக மேடையில் நிறைய விதமான பாத்திரங்களும் நவரசங்களும் இருக்கும். விளக்கு அனைத்துக்கும் சாட்சி ரூபமாக இருக்கும். பரம்பொருளும் அப்படியே விளங்குகின்றது. அத்தகைய பரம்பொருளே முருகன். முருகா, உனது திருவடியின் பெருமையை இந்த மக்கள் உணராது உழல்கின்றாரே, என்ன பாவம் என்று இறங்குகிறார். ஞான சம்பந்தரை அனுஷ்டித்து தமிழ் வேதமாகிய தேவாரத்தை வழங்கினார். திருத்தணிகை ஈஷா, வீணே அலைகின்ற மக்கள் உனது திருவடி புகழை அறிந்து உய்வு பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மனதை ஒருமுகப்படுத்தி முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் மீண்டும் பிறவாமல் இருக்க நன்னெறிகளை பின்பற்றி அமைதியாக வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.